அன்புள்ள நேயர்களே வணக்கம். இது ஒரு அருமையான பதிவு. நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் பெருமாளை பார்க்குறோம், தாயாரை பார்க்குறோம். இங்கே ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சன்னதிகள் எல்லாம் இருக்குது. அந்த பிராகாரங்களை எல்லாம் வலம் பெறுகின்றோம். அந்த ஸ்தலத்துக்கு உரிய நமக்கு தெரிஞ்ச பாசுரங்களை சொல்கிறோம். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயம்தான். ஆனால் நம்ம மிக முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படி என்று சொன்னால், அங்கே யாராவது பாகவதர்கள் வந்தால், இறை அடியார்கள் வந்தால் அவர்களை வணங்க வேண்டும், அவர்களை குசலம் விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை யாரு நமக்கு அறிவுறுத்துகிறார்கள் அப்படி என்று சொன்னால், ஒரு பாசுரம், ரொம்ப முக்கியமான பாசுரம். அந்த பாசுரம்தான் நம்மாழ்வார் எழுதிய அந்த இயற்றிய திருவாய்மொழியிலேயே ரொம்ப உயரான பாசுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாசுரம் நம்ம ஞாபகத்தில் இருக்கணும். எப்போ இருக்கணும்? கோயிலுக்கு போகும்போது இருக்கணும். அந்த பாசுரம் என்ன தெரியுமா சொல்லுது? இந்த திருவாய்மொழியை பாடிக்கிட்டே வர்றார். ஒரு குறிப்பிட்ட பாசுரம் வருகிறது. அவருக்கு ஒரு அருமையான ஒரு சூழ்நிலையை அவர் விவரிக்கிறார். கலி தர்மம் கெட்டுவிட்டது. கலியில தர்மம் கெட்டுவிட்டது. எங்க பார்த்தாலும் சீரழிவுகள், கலப்படங்கள். அம்மாவை புள்ள மதிக்கிறது கிடையாது, பிள்ளை அம்மா மதிக்கிறது கிடையாது, அப்பாவை பையன் மதிக்கிறது கிடையாது, உறவுகளை ஒருவர் ஒருவர் சீண்டுவது கிடையாது. பணம் ஒன்றே பிரதானியமாக எடுத்துக்கொண்டு ஒரே ஓட்டமாக ஓடுகின்ற காலம். நியாயத்துக்கு மதிப்பே இல்லை. நியாயவான்களெல்லாம் இளிச்சவாயர்கள், வாழத் தெரியாதவர்கள் என்று பட்டம் சூட்டப்பட்டு ஒரு ஓரமாக ஒதுக்குகின்ற ஒரு காலமாக போய்விட்டது. தர்மம் கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து கொண்டே இருக்கக்கூடிய காலம். இது மாற வேண்டும், இந்த கலி கெட வேண்டும் அப்படின்னுட்டே ஒரு அருமையான பாசுரத்தை திருவாய்மொழியில நம்மாழ்வார் பாடியிருக்கிறார். அந்த பாசுரத்துல என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? பொலிக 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 போயிற்று வல் உயிர் சாபம் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசைபாடி ஆடி உழிதரக் கண்டோமே கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு இனியன கண்டோம்.
பொலிக பொலிக பொலிகைங்கிறார். வேதத்துல சொல்லும்போது ஓம் சாந்தி சாந்தி சாந்தின்னு 3 தரம் சொல்லணும். இதுல பொலிக பொலிக பொலிக. போயிற்று வல்லுயிர் சாபம். இந்த சாபம் மட்டும் இருக்குது இல்லையா, இந்த சாபம் அனுபவித்தால் ஒழிய போகாது. அப்படிப்பட்ட சாபமும் நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பாகவதருடைய மங்களாசாசனம் வேண்டும், அவருடைய அபிமானம் வேண்டும். பாகவதர்களை என்ன தெரியுமா சொல்றாங்க? நடமாடும் பெருமாள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு பாகவதர் வந்துட்டா அவரை எதிர்கொண்டு அழைத்து அவரை உட்கார வச்சு அவரை தாழ்வா நினைக்க கூடாது. அதிலேயே பணம் உள்ளவரா பணம் இல்லாதவரா, செல்வாக்கு உள்ளவரா செல்வாக்கு இல்லாதவரா, இதெல்லாம் பார்க்க கூடாது. பாகவதர்னா பாகவதர் தான். காரணம், பெருமாள் எந்த ரூபத்துல வருவாருன்றே தெரியாது. பின்னாடி கேட்பார், இந்த மாதிரி வந்தனே நீ என்ன இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு கேட்டா எங்க போய் பதில் சொல்றது? நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ஆகையினால வர்ற பாகவதர்கள் எல்லாமே பெருமாளை நினை, அதுல பெருமாளும் இருப்பார், அதுல பெருமாளும் இருப்பார். போயிற்று வல்லுயிர் சாபம், மனிதர்களுக்கான சாபமே நீங்கி விட்டதாம். இந்த சாபத்தினுடைய விளைவு தான் இவ்வளவு. பாபத்தின் விளைவை பிராயச்சித்தத்தாலே கழிக்கலாம், சாபத்தின் விளைவை அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். போயிற்று வல்லுயிர் சாபம் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றும் இல்லை. அவன் இங்க என்ன பண்ண போறான்? முன்னாடி எல்லாம் உட்கார்ந்து இருப்பான். 22ஆம் தேதி இவரை அழைச்சிட்டு போகணும், 23ஆம் தேதி அவரை அழைச்சிட்டு போகணும், 24ஆம் தேதி இவரை அழைச்சிட்டு போகணும்னுட்டு. இப்ப கணக்கு புத்தகத்தை மூடி வச்சுட்டானாம், கணக்கு புத்தகத்தை மூடி வச்சுட்டானாம். நரகமும் நைந்த அந்த இடத்துல நரகத்துல ஆளே கிடையாது, நரகத்துல ஆளே கிடையாது. நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாது ஒன்றுமில்லை. கலியும் கெடும். கலி என்றால் வலிமையானது என்று அர்த்தம். கலி என்பது பிடிச்சுக்கிட்டா விடாது. கலியும் கெடும் கண்டு கொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள். பூதங்கள் என்று சொன்ன அடியார்களுக்கு பூதங்கள் போய் பஞ்சபூதங்கள் என்று சொல்றோம் இல்லையா? பூதங்களுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. பகவானுடைய பரிவாரத்துக்கு பூதம் என்று பெயர். நம்முடைய உடம்புக்கு பூதம் என்று பெயர். இந்த உடம்பு இருக்குது இல்லையா, இந்த உடம்புக்கு பூதம் என்று பெயர். அப்போ கடல் வண்ணன் பூதங்கள் என்று சொன்னால் கடல் வண்ணனாகிய பெருமாள், கருநில கண்ணனாகிய கடல் வண்ணனாகிய பெருமாளினுடைய அடியார்கள் கடன் வண்ணன் பூதங்கள் மண்மேல் இந்த கலி நடமாடுகின்ற இந்த கர்ம பூமியின் மீது மலிய புகுந்து, மலிய புகுந்தன்னா திரள் திரளாக அடியார்கள். ஒரு பாசுரத்தை சொல்றோம் பாருங்க. குலசேகர ஆழ்வார் அவருக்கு ரங்கநாதரை சேவிக்கணும்னுட்டு ரொம்ப ஆசை அவருக்கு. ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து இந்த பொட்டியை எடுத்து வைப்பார், ஸ்ரீரங்கத்தில் போய் சேவிக்கணுமேன்னுட்டு. யாரோ ஒரு ஆள் வருவார், பாகவதர்கள் தான், வேற யாரு. வந்த உடனே ஐயோ பாகவதர்களை கவனிக்காம நம்ம எங்கே போய் என்ன பண்றது அப்படின்னுட்டு அவங்கள கவனிப்பார். அடுத்த நாள் அதே மாதிரியே ஆயிடும்.
தினே தினே ரங்க யாத்திரேன்னுட்டு ஒரு ஸ்லோகமே இருக்கு. இந்த தினம் தினம் ரங்க யாத்திரைக்கு கிளம்புவாராம் முடியாதான். சரி போகட்டும். ஆனால் கடைசியாக எப்படியா முடிச்சுக்கிட்டு வந்துடுறாரு. எங்கே? ஸ்ரீரங்கத்துக்கு வந்துடுறாரு. என்றுகொலோ கண்குளிர காணும் நாளேன்னுட்டு அந்த ரங்கநாதரை பார்க்கறதுக்காக வந்துடுறார். ஆனால் அங்கே என்ன தெரியுமா பார்க்குறாரு? தூராத மனக்காதல் தொண்டர்தங்கள் குழாம் குழுமி திரு பலவும்பாடி ஆறாத மனக்களிப்போடு அழுத கண்ணீர் மழை சோர நினைந்துருகி ஏத்தினாளும் அப்படின்னுட்டு அங்க மனக்காதல் தொண்டர் இறையடியார்கள் எல்லாம் கோஷ்டி கோஷ்டியா பஜனை பாடுறதை பார்த்தவொடனே ரங்கநாதர் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த பஜனையை பார்ப்போன்னுட்டு உட்கார்ந்துட்டார். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? இதுதான் முக்கியம். பெருமாளை பார்க்கும் பொழுது பெருமாளுக்கு எப்பொழுது மனசு நிறையும் என்று சொன்னால் இந்த பாசுரத்தை நினைக்கணும். பொலிக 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 போயிற்று வல்லுயிர்ச்சாபம் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கொண்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசைபாடி ஆடி உழிதரக் கண்டோமே. இந்த பாசுரத்தை நினைச்சுக்கிட்டு ஒரு பாகவதர்களை நாம் இந்த கோயிலில் வணங்கணும், அல்லது வீட்டில் வந்தால் வணங்கணும், வீடே கோயில் தானே, மனசே கோயில் தானே, அப்படி வணங்கணும் என்று சொன்னால் பெருமாள் அப்படியே கிட்டக்க வந்து நம்மளை கட்டி பிடிச்சுப்பார். எப்படி கிட்டக்க வந்து கட்டி பிடிச்சுப்பார். அந்த மாதிரி பெருமாளுக்கு நம்ம மேலே ஆசை வரணும்னா நமக்கு பாகவதர்கள் மேலே ஆசை வரணுங்கிறது வைணவத்தினுடைய ஒரு அடிப்படையான தத்துவம். அந்த தத்துவத்தை புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பாசுரம்.